யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்துல 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். யாக்கோபை மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மையும் அவருடைய பிள்ளைகளாக தெரிந்து கொண்டார். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல பாருங்க. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அல்லேலூயா. யாரெல்லாம் இயேசுவின் நாமத்து மேல விசுவாசம் வைத்து யாரெல்லாம் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவங்க எல்லாரும் யாரா மாறுறோமா? அவருடைய பிள்ளைகளாய் மாறுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவேளை நீங்க ஆன்லைன்ல பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் நீங்க நினைக்கலாம், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் நல்லவராய் இருக்கிறார், கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் ஆண்டவர் அற்புதங்களை செய்வாரோ என்று நீங்க நினைக்கலாம். அப்படி அல்ல. யாரெல்லாம் இயேசுவை விசுவாசித்து இயேசு எனக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய பாவத்துக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய சாபத்துக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய அக்கிரமங்களுக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய வியாதிக்காக தான் மரித்தார், இயேசு என்னுடைய கடன் பிரச்சனை மாறும்படியா எனக்காக மரித்தார், அவர் எனக்காக பாடுகளை ஏற்றுக்கொண்டார், நான் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி அவர் சாபத்தை ஏற்றுக்கொண்டார், இயேசு எனக்காக மரித்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழும்பி இன்றைக்கும் ஜீவனோடு இருக்கிறார் என்று யாரெல்லாம் இயேசு மேல நம்பிக்கை வச்சு விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் எல்லாருமே அவருடைய பிள்ளைகளாய் நாம் மாறிவிடுகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவருடைய பிள்ளையா மாறிட்டோம் அப்படின்னு சொன்னா எல்லா ஆசீர்வாதம் நமக்கு தான். ஆமென், அல்லேலூயா. ஒரு ராஜாவை எடுத்துக்கிட்டோம்னா ராஜாக்குரிய ஆசீர்வாதம்லாம் யாருக்கு தான் வரும்? அவருடைய பிள்ளைக்கு தான் வரும். அதே போலதான் நம்ம இயேசு ராஜாவின் பிள்ளையாய் மாறும் பொழுது அவருடைய எல்லா ஆசீர்வாதத்துக்கும் சொந்தக்காரர்களாய் நாம் மாறிவிடுகிறோம். ஆமென், அல்லேலூயா. அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுதே இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் மேல விசுவாசம் வைத்து இயேசு எனக்காக மரித்தார் என்று சொல்லி நீங்க அதை விசுவாசித்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது உங்க வாழ்க்கையில அவருடைய ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள். ஆமென், அல்லேலூயா. அதுல 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல பாருங்க, உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி.
இந்த ஒளி யார் என்று சொன்னால் இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும், எப்படிப்பட்ட மனுஷனாய் இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் இருந்தாலும், இயேசுவிடம் வரும் பொழுது அவர் என்ன பண்றாரா? பிரகாசிக்க பண்ணுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இயேசுவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிடுகிறோம். ஆமென், ஆமென். அப்ப யாக்கோபை மாத்திரமல்ல, இயேசு நம்மையும் தெரிந்து கொண்டார். அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். எத்தனை பேருக்கு கிடைக்க கூடாத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். ஆமென். அப்ப நமக்கு யார் இருக்கா? நமக்கு ஒரு அப்பா இருக்காரு. அல்லேலூயா. ஒருவேளை உங்களுக்கு உலக பிரகாரமான அப்பா இறந்து போயிருக்கலாம். ஆனா இயேசு உங்களுக்கு அப்பா ஸ்தானத்திலிருந்து உங்களை வழி நடத்துவார். அல்லேலூயா. எங்க அப்பா இருந்தா என்னை எப்படியெல்லாம் வச்சிருப்பாரு, எங்க அப்பா இருந்தா கொஞ்சம் கூட என்ன கண்கலங்கவே விட்டுருக்க மாட்டாரு அப்படி சொல்லி நீங்க ஒருவேளை வருத்தப்பட நீங்க இருக்கலாம். கவலைப்படாதீங்க. இயேசு உங்களுக்கு தகப்பன் ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய காரியத்தெல்லாம் நிறைவேற்றுவார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமென். உங்க வாழ்க்கையில இயேசு தகப்பனாய் இருந்து உங்களுடைய எல்லாவற்றையும் அவர் நேர்த்தியாய் செய்கிறவராய்.